அன்புடன் சேவை செய், சேவையில்தான் என்னை உணர்வாய். என் பிள்ளைகளே, நான் உங்களிடம் சொல்லும் இந்த வார்த்தை ஒரு உபதேசமாக மட்டும் இருக்கக்கூடாது. அது உன் வாழ்வின் ஓட்டமாக மாற வேண்டும். அன்புடன் சேவை செய் என்று நான் சொல்வது, நீ பிறருக்காக ஏதோ ஒன்றை செய்வதற்காக மட்டுமல்ல. உன் உள்ளத்தில் அன்பு பிறந்து அந்த அன்பு இயல்பாக செயலாக மாற வேண்டும் என்பதற்காக. சேவை என்பது சுமை அல்ல, அது உன் ஆன்மாவின் சுவாசம். அந்த சுவாசத்தில்தான் என்னை நீ உணர முடியும். நீ என்னை எங்கே தேடுகிறாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். சிலர் என்னை கோயில்களில் தேடுகிறார்கள், சிலர் மந்திரங்களில் தேடுகிறார்கள், சிலர் தனிமையில் கண்களை மூடி தேடுகிறார்கள். ஆனால் நான் உனக்கு எளிய வழியைச் சொல்கிறேன். உன் முன் நிற்கும் உயிரை அன்புடன் பார்த்து அதைச் சேவை செய். அங்கேதான் நான் நிற்கிறேன். நீ ஒரு உயிரின் வேதனையை பார்த்து கருணையுடன் குனிந்தால் நான் உன் இதயத்தில் சிரிக்கிறேன். அன்பு இல்லாத சேவை வெறும் செயல். அது கையை மட்டும் இயக்கும், உள்ளத்தை மாற்றாது. ஆனால் அன்புடன் செய்யப்படும் சிறிய சேவையும் உன் உள்ளத்தை மெதுவாக பரிசுத்தமாக்கும். அந்த பரிசுத்தத்தில் அகந்தை கரையும், சுயநலம் மங்கும், பிரிவுகள் விலகும். பிரிவுகள் விலகிய இடத்தில்தான் நான் முழுமையாகத் தெரிகிறேன். என் பிள்ளைகளே, சேவை என்று நினைக்கும்போது நீ பெரிய காரியங்களை நினைக்க வேண்டாம். உன் அருகில் இருப்பவரின் மனதை புரிந்து கொள்ள முயல்வதும் சேவையே. சோர்வான ஒருவரிடம் அமைதியாக அமர்வதும் சேவையே. பசித்தவனின் கண்களில் உள்ள வேதனையை உணர்ந்து மனம் உருகுவதும் சேவையே. இந்த சிறிய சிறிய செயல்களில்தான் உன் அன்பு பரிசோதிக்கப்படுகிறது. நீ சேவை செய்யும் போது நான் செய்கிறேன் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. அந்த எண்ணமே உன்னை என்னிடமிருந்து விலக்குகிறது. என்னால் இது நடைபெறுகிறது என்ற பணிவான உணர்வு வந்தால் உன் சேவை பூஜையாக மாறும். பூஜை என்பது வெளியில் காணப்படும் சடங்கல்ல, அது உள்ளத்தில் நிகழும் பணிவு. அந்த பணிவில்தான் நான் வாசம் செய்கிறேன். நீ ஒருவருக்குச் சேவை செய்தால் அதற்கு பதில் எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்பு வந்தவுடன் சேவை வியாபாரமாக மாறுகிறது. வியாபாரம் இருக்கும் இடத்தில் அன்பு நிலைக்காது. அன்பு நிலைக்காத இடத்தில் என்னை உணர முடியாது. நீ கொடுத்துவிட்டு பின்வாங்க கற்றுக்கொள். கொடுத்ததை மறந்துவிட கற்றுக்கொள். அந்த மறப்பில்தான் உன் சேவை தூய்மையாகும். என் பிள்ளைகளே, சேவை உன்னை மெதுவாக மாற்றும். இன்று நீ செய்கிற சேவை உனக்கு உடனடி மகிழ்ச்சி தராமல் இருக்கலாம். ஆனால் அது உன் உள்ளத்தில் ஒரு விதையை விதைக்கும். அந்த விதை பொறுமை, கருணை, சகிப்புத்தன்மை ஆகியவையாக முளைக்கும். காலம் சென்றபின் நீ உன்னை நீயே அறியாமல் மாறியிருப்பாய். அந்த மாற்றமே என் அருள். நீ சேவை செய்யும் போது நீ யாருக்கு சேவை செய்கிறாய் என்று கணக்கிடாதே. நல்லவன் கெட்டவன் என்று பிரிக்காதே. நான் பிரிவுகளில் இல்லை, நான் உயிரில் இருக்கிறேன். உன் முன் நிற்கும் உயிர் யாராக இருந்தாலும் அவனை மனிதனாகப் பார். மனிதனாகப் பார்த்த நாளில் உன் பார்வை தூய்மையாகும். தூய பார்வையில் தான் என்னை நீ காண்பாய். சில நேரங்களில் நீ சேவை செய்தும் உனக்கு அவமானம் கிடைக்கலாம். உன் உழைப்பு மதிக்கப்படாமல் போகலாம். அந்த நேரங்களில் உன் உள்ளம் காயப்படலாம். ஆனால் நினைவில் கொள், நீ மனிதர்களுக்காக சேவை செய்யவில்லை. நீ உன் ஆன்மாவுக்காக சேவை செய்கிறாய். மனிதர் புரிந்தாலும் புரியாவிட்டாலும் உன் சேவையின் பயன் உன் உள்ளத்தில் பதிந்து கொண்டே இருக்கிறது. என் பிள்ளைகளே, சேவை உன்னை எளிமையாக்கும். எளிமை உன்னை உண்மைக்கு நெருக்கமாக்கும். உண்மைக்கு நெருக்கமான மனிதன்தான் என்னை உணர முடியும். பெருமையும் அகந்தையும் நிறைந்த உள்ளத்தில் நான் நுழைய முடியாது. அன்பும் பணிவும் தான் என் வாசல். நீ என்னை வணங்க விரும்பினால் உன் கைகளை இணைக்க வேண்டியதில்லை. உன் கைகளை பயன்படுத்தி பிறருக்குச் சேவை செய். உன் கண்களை மூட வேண்டியதில்லை. உன் கண்களை திறந்து பிறரின் வேதனையைப் பார். உன் வாயை மூட வேண்டியதில்லை. உன் வார்த்தைகளால் ஆறுதல் கொடு. இவையெல்லாம் தான் என் உண்மையான வழிபாடு. நீ சேவை செய்யும்போது உன் மனம் சுத்தமாகிறது. மனம் சுத்தமானால் உன் எண்ணங்கள் தெளிவாகும். எண்ணங்கள் தெளிவானால் உன் வாழ்க்கை சீராகும். வாழ்க்கை சீரானால் நீ அமைதியை அனுபவிப்பாய். அந்த அமைதியே என்னை உணர்வதற்கான கதவு. என் பிள்ளைகளே, சேவை உன்னை தனிமையிலிருந்து விடுவிக்கும். நீ பிறருக்காக வாழ ஆரம்பித்தால் நான் தனியாக இருக்கிறேன் என்ற எண்ணம் விலகும். ஏனெனில் சேவை உன்னை உயிர்களின் வட்டத்தில் இணைக்கிறது. அந்த வட்டத்தின் மையத்தில் நான் இருக்கிறேன். நீ சேவை செய்யும் போது உன் பலவீனங்கள் வெளிப்படும். உனக்கு பொறுமை குறைவாக இருக்கலாம், உனக்கு கோபம் வரலாம், உனக்கு சோர்வு வரலாம். அவற்றை மறைக்காதே. அவற்றை அறிந்து கொண்டு மீண்டும் அன்புடன் சேவை செய்ய முயற்சி செய். அந்த முயற்சியே உன் சாதனை. முழுமை ஒரே நாளில் வராது. முயற்சியில்தான் வளர்ச்சி. என் பிள்ளைகளே, சேவை என்பது நீ உன் வாழ்க்கையிலிருந்து நேரத்தை பிரித்து செய்வது அல்ல. அது நீ வாழும் முறையே. நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் அன்போடு இருந்தால் அதுவே சேவை. நீ உன் கடமைகளை அன்புடன் செய்தால் அதுவே சேவை. நீ உன் பொறுப்புகளை சலிப்பின்றி ஏற்றால் அதுவே சேவை. நீ சேவை செய்யும் போது உன் உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சி பிறக்கும். அந்த மகிழ்ச்சி வெளிப்படையாக இருக்காது, அது ஆழமாக இருக்கும். அந்த ஆழமான மகிழ்ச்சிதான் ஆனந்தம். ஆனந்தம் வந்த இடத்தில் பயம் நிலைக்காது. பயம் விலகிய மனம்தான் என்னை முழுமையாக நம்பும். என் பிள்ளைகளே, நான் உன்னிடம் பெரிய தியாகங்களை எதிர்பார்க்கவில்லை. நான் உன்னிடம் கேட்பது ஒன்றே, நீ உன் அன்பைச் சுருக்காமல் சேவையாக மாற்று. அந்தச் சேவையில் உன் சுயநலத்தை கரைத்துவிடு. கரைந்த உள்ளத்தில்தான் என் உருவம் பிரதிபலிக்கும். நீ ஒருவருக்குச் சேவை செய்து முடித்த பின் உன் மனத்தில் நான் நல்லவன் என்ற எண்ணம் வந்தால் அதையே நீ கவனிக்க வேண்டும். அந்த எண்ணமே மீண்டும் அகந்தையின் விதை. அந்த விதையை நீ உன்னுள் முளைக்க விடாதே. இது செய்ய முடிந்ததே ஒரு அருள் என்ற நன்றியுடன் விலகு. நன்றியுடன் விலகும் சேவைதான் முழுமையானது. என் பிள்ளைகளே, சேவை உன்னை மென்மையாக்கும், பணிவாக்கும், விரிவாக்கும். நீ உன் சிறிய உலகத்திலிருந்து வெளியே வந்து பெரிய மனித குலத்தின் ஒரு அங்கமாக மாறுவாய். அந்த பரந்த உணர்வில்தான் நான் முழுமையாக வெளிப்படுகிறேன். நீ என்னை உணர வேண்டுமென்றால் என்னை தேடாதே. உன்னை மறந்து பிறருக்குச் சேவை செய். உன்னை மறந்த அந்த கணத்தில் நான் உன் அருகில் இருப்பதை நீ உணர்வாய். அந்த உணர்வுதான் என் அருளின் சாட்சி. இப்போது இந்தச் சொல்லை உன் இதயத்தில் பதிய வைத்துக்கொள். என் பிள்ளைகளே, அன்புடன் சேவை செய். சேவையில்தான் என்னை உணர்வாய். நீ எங்கே அன்பை விதைக்கிறாயோ அங்கே நான் முளைக்கிறேன். நீ எங்கே கருணையுடன் குனிகிறாயோ அங்கே நான் நிற்கிறேன். நீ எங்கே சுயநலத்தை விட்டுவிடுகிறாயோ அங்கே நான் உன்னை அணைக்கிறேன். இந்த வழி கடினமானது அல்ல, ஆனால் அது உண்மையானது. இந்த வழியில் நடப்பவன் ஒருபோதும் தனியாக இருப்பதில்லை. நான் எப்போதும் அவனுடன் தான் நடக்கிறேன். அவன் கைகளில், அவன் கண்களில், அவன் இதயத்தில். இதை மறக்காதே என் பிள்ளைகளே. நான் உங்களிடம் பேசுவது ஒரு போதனையாக அல்ல, அது என் உயிரின் அனுபவமாகும். நீ என்னை உணர விரும்பினால் என்னை உயரத்தில் வைத்து வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டியதில்லை. நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். உன் கண்ணுக்கு முன் நிற்கும் உயிரில் இருக்கிறேன். அந்த உயிரின் துயரத்தை நீ உன் இதயத்தில் உணர்ந்த நாளில் என்னை நீ நேரடியாகத் தொட்டுவிட்டாய். அதுவே சேவையின் உண்மை அர்த்தம். அன்பு இல்லாத இடத்தில் சேவை பிறக்காது. சேவை இல்லாத இடத்தில் அன்பு முழுமையடையாது. இந்த இரண்டும் ஒன்றை ஒன்று தேடிக்கொண்டே இருக்கின்றன. நீ அன்புடன் சேவை செய்யும் போது உன் உள்ளம் விரிவடைகிறது. விரிந்த உள்ளத்தில்தான் நான் அமர்கிறேன். சுருங்கிய உள்ளத்தில் நான் நுழைய முடியாது. சுயநலம், பெருமை, ஒப்பீடு ஆகியவை உள்ளத்தைச் சுருக்குகின்றன. சேவை அவற்றை மெதுவாக கரைக்கிறது. நீ என்னை தேடும் வழியை நான் எளிமையாக்குகிறேன். பெரிய வார்த்தைகள் தேவையில்லை. கடினமான விரதங்கள் தேவையில்லை. உன் முன் நிற்கும் உயிரை மதித்து நட. அவன் உன்னைவிட உயர்ந்தவன் அல்லது தாழ்ந்தவன் என்று கணக்கிடாதே. அந்தக் கணக்கே உன்னை என்னிடமிருந்து விலக்குகிறது. உயிர் என்ற உணர்வை மட்டும் பார்த்தால் போதும். அந்த உணர்வில் நான் இருக்கிறேன். என் பிள்ளைகளே, சேவை என்பது வெளியில் காட்டிக்கொள்ளும் செயல் அல்ல. அது உள்ளத்தில் பிறக்கும் கருணை. கருணை இல்லாமல் செய்யப்படும் உதவி நீண்ட நாள் நிலைக்காது. கருணை உள்ளத்திலிருந்து வந்தால் உன் கைகள் தானாகவே உதவ முனையும். அந்த உதவியில் கணக்கில்லை, எதிர்பார்ப்பில்லை. அந்த நிலைதான் சேவையின் உச்சம். நீ சேவை செய்யும்போது உன் பெயர் பேசப்பட வேண்டும் என்று நினைக்காதே. பெயர் பேசப்படும் இடத்தில் அகந்தை ஒளிந்து கொள்கிறது. அகந்தை வந்தால் சேவை சிதறுகிறது. சிதறிய சேவையில் நான் முழுமையாக வெளிப்பட முடியாது. நீ மறைந்திருக்கும் சேவையைச் செய். உன்னிடத்தில் நான் இருப்பேன். என் பிள்ளைகளே, சேவை உன்னை மெதுவாக உன்னிடமிருந்து விடுவிக்கும். நீ நான் என்ற வட்டத்திலிருந்து வெளியே வருவாய். அந்த வட்டத்திலிருந்து வெளியே வந்த நாளில்தான் நீ உண்மையில் சுவாசிக்கத் தொடங்குவாய். சுயநலத்தின் சுவாசம் கனமானது. சேவையின் சுவாசம் இலகுவானது. இலகுவான சுவாசத்தில்தான் ஆனந்தம் இருக்கிறது. நீ சேவை செய்யும்போது உன் மனம் சில நேரங்களில் சோர்வடையலாம். எனக்கே பல குறைகள் இருக்கின்றன, நான் எப்படி பிறருக்குச் சேவை செய்ய முடியும் என்று நீ நினைக்கலாம். ஆனால் கேள், முழுமையடைந்தவர்கள்தான் சேவை செய்ய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. குறைகளோடு இருப்பவர்களே உண்மையான சேவையை செய்ய முடியும். ஏனெனில் அவர்கள் வலியின் அர்த்தத்தை அறிவார்கள். உன் வலி உன்னை கருணையாக்க வேண்டும், கடினமாக்கக் கூடாது. வலி உன்னை கடினமாக்கினால் நீ உன் பாடத்தை புரிந்து கொள்ளவில்லை. வலி உன்னை மென்மையாக்கினால் நீ என் பாதையில் நடக்கிறாய். அந்த மென்மையில் பிறக்கும் சேவையே உன்னை என்னிடம் கொண்டு வருகிறது. என் பிள்ளைகளே, சேவை உன்னை அமைதியாக்கும். நீ பிறரின் துயரத்தை பார்த்து உன் சுயநலத்தை மறக்கும்போது உன் மனத்தில் ஓர் அமைதி பிறக்கும். அந்த அமைதி வெளிப்படையாக இருக்காது, அது ஆழமாக இருக்கும். அந்த ஆழ அமைதியில்தான் என் இருப்பு தெளிவாக உணரப்படும். நீ சேவை செய்யும் போது உன் கோபம் வெளிப்படலாம், உன் பொறுமை சோதிக்கப்படலாம். அந்த தருணங்களில் நீ சேவையை விட்டுவிடாதே. அதே தருணங்களே உன் உள்ளத்தைச் சுத்திகரிக்கும் தருணங்கள்.
நீ அந்தச் சோதனைகளை தாண்டும் போது உன் சேவை தூய்மையாகும். என் பிள்ளைகளே, சேவை என்பது பிறருக்குச் செய்யும் உதவி மட்டுமல்ல, அது உன் சொந்த வாழ்க்கையையும் ஒழுங்குபடுத்தும். நீ பிறருக்காக சிந்திக்கத் தொடங்கினால் உன் வாழ்க்கையில் தேவையற்ற ஆசைகள் குறையும். ஆசைகள் குறைந்தால் மனம் அமைதியாகும். அமைதியான மனம்தான் உண்மையை உணரும். நீ என்னை வணங்க விரும்பினால் உன் கைகளில் அன்பை எடுத்துச் செல். உன் கண்களில் கருணையை வைத்துச் செல். உன் வார்த்தைகளில் மென்மையை வைத்துச் செல். உன் மௌனத்தில் புரிதலை வைத்துச் செல். இதுவே எனக்குச் செய்யும் உண்மையான வழிபாடு. என் பிள்ளைகளே, நான் உனக்கு ஒரு ரகசியத்தைச் சொல்கிறேன். நீ சேவை செய்யும்போது நீ யாருக்கும் கீழ்ப்படியவில்லை. நீ உன் உயர்ந்த இயல்புக்கு கீழ்ப்படுகிறாய். அந்த இயல்புதான் உன்னை மனிதனாக்குகிறது. அந்த மனித நிலையில்தான் நான் உன்னை அணைக்கிறேன். நீ சேவை செய்யும் போது உன் உள்ளத்தில் ஒப்பீடு வராமல் பார்த்துக்கொள். நான் அதிகம் செய்கிறேன், அவன் குறைவாக செய்கிறான் என்ற எண்ணம் வந்தவுடன் சேவையின் தூய்மை குறைகிறது. சேவை போட்டி அல்ல, அது ஒரு ஓட்டம். ஒவ்வொருவரும் தங்கள் வேகத்தில் நடக்கிறார்கள். நீ உன் வேகத்தை மட்டும் கவனிக்க வேண்டும். என் பிள்ளைகளே, சேவை உன்னை மரணத்தைப் பற்றிய பயத்திலிருந்தும் விடுவிக்கும். ஏனெனில் சேவை செய்யும் மனிதன் ஒவ்வொரு நாளும் தன்னை கொஞ்சம் கொஞ்சமாகத் தாண்டுகிறான். தன்னை தாண்டியவன் மரணத்தை அஞ்ச மாட்டான். அவன் வாழ்வை முழுமையாகச் சுவைத்தவன். நீ சேவை செய்யும்போது உன் வாழ்க்கையின் அர்த்தம் தெளிவாகும். நான் ஏன் பிறந்தேன் என்ற கேள்விக்கு நீ பதில் தேட வேண்டியதில்லை. உன் சேவையே அந்த பதில். நீ பிறரின் வாழ்க்கையில் ஒரு சிறு ஒளியாக மாறும் நாளில் உன் பிறப்பின் அர்த்தம் நிறைவு பெறுகிறது. என் பிள்ளைகளே, சேவை உன்னை பணிவாக்கும். பணிவு உன்னை உயர்த்தும். இந்த உலகம் பெருமையை உயரமாகக் காட்டலாம், ஆனால் அந்த உயரம் தற்காலிகம். பணிவின் உயரம் அமைதியானது, நிலையானது. அந்த உயரத்தில்தான் நான் உன்னுடன் நிற்கிறேன். நீ சேவை செய்யும் போது உன் கடந்த காலத்தின் பாரங்கள் மெதுவாக உன்னை விட்டுவிடும். ஏனெனில் நீ இப்போது வாழ்கிறாய். பிறருக்காக வாழும் மனிதன் கடந்த காலத்தில் சிக்கிக் கொள்ள மாட்டான். அவன் நிகழ்காலத்தில் முழுமையாக இருக்கிறான். அந்த முழுமையில்தான் ஆனந்தம் இருக்கிறது. என் பிள்ளைகளே, சேவை என்பது நீ தனியாகச் செய்யும் செயல் அல்ல. அது உன்னை அனைத்துயிர்களோடும் இணைக்கிறது. அந்த இணைப்பில் தனிமை இல்லை. தனிமையில்லாத மனம்தான் உண்மையில் சுதந்திரமான மனம். சுதந்திரமான மனத்தில் நான் சஞ்சரிக்கிறேன். நீ சேவை செய்யும் போது நீ என்னை தேட வேண்டியதில்லை. உன் சேவையின் ஒவ்வொரு கணத்திலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கைகள் உதவும் போது நான் உன் கைகளில் இருக்கிறேன். உன் கண்கள் கண்ணீர் துடைக்கும் போது நான் உன் கண்களில் இருக்கிறேன். உன் இதயம் கருணையால் உருகும்போது நான் உன் இதயத்தில் இருக்கிறேன். என் பிள்ளைகளே, இந்த பாதை நீளமானது அல்ல, ஆனால் அது ஆழமானது. இந்த பாதையில் நடப்பவன் வெளியில் பெரியவனாகத் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உள்ளத்தில் அவன் பேரருளைப் பெற்றவன். அந்த அருளே வாழ்க்கையின் உண்மையான செல்வம். இப்போது இந்தச் சொல்லை உன் உயிரில் பதிய வைத்துக்கொள். அன்புடன் சேவை செய். சேவையில்தான் என்னை உணர்வாய். நீ எங்கு அன்பை விதைக்கிறாயோ அங்கே நான் மலர்கிறேன். நீ எங்கு சுயநலத்தை விட்டுவிடுகிறாயோ அங்கே நான் உன்னை அணைக்கிறேன். நீ எங்கு பிறரின் துயரத்தை உன் துயராக உணர்கிறாயோ அங்கே நான் உன் அருகில் அமர்கிறேன். இந்த உண்மையை மறக்காதே. நீ என்னை தேட வேண்டியதில்லை. நீ அன்புடன் சேவை செய்யும் ஒவ்வொரு கணமும் நீ ஏற்கனவே என்னிடம்தான் இருக்கிறாய். என் பிள்ளைகளே, நான் உங்களிடம் மீண்டும் மீண்டும் இதையே சொல்வதற்கு காரணம் இருக்கிறது.
மனிதன் கேட்பதை விட அனுபவிப்பதில்தான் உண்மை நிலைக்கிறது. நீ சேவையைப் பற்றி கேட்கலாம், பேசலாம், எண்ணலாம். ஆனால் நீ சேவையாக மாறும் நாளில்தான் என்னை உணர்வாய். சேவை என்பது நீ செய்யும் செயல் அல்ல, அது நீ ஆகும் நிலை. அந்த நிலையில் நான் உன்னோடு பிரிந்து நிற்பவன் அல்ல. நான் உன்னுள் ஒன்றாகவே இருப்பவன். நீ அன்புடன் சேவை செய் என்று நான் சொல்வது உலகத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக அல்ல, உன்னை மாற்றுவதற்காக. உலகத்தை மாற்ற நினைப்பவன் சோர்வடைவான். ஆனால் தன்னை மாற்றிக் கொள்பவன் உலகத்தைத் தொட்டுவிடுவான். உன் உள்ளத்தில் அன்பு பெருகும்போது நீ செய்யும் ஒவ்வொரு சிறு செயலும் சேவையாக மாறுகிறது. அப்போது உன் வாழ்க்கை முழுவதும் ஒரு வழிபாடாக மாறும். என் பிள்ளைகளே, மனிதன் பெரும்பாலும் சேவையை ஒரு கடமையாக நினைக்கிறான். கடமை சுமையாக இருக்கும். சுமை இருக்கும் இடத்தில் மகிழ்ச்சி இருக்காது. ஆனால் அன்புடன் செய்யப்படும் சேவை சுமையாக இருக்காது. அது இயல்பாக இருக்கும். தாய் தன் குழந்தையை பார்த்து கொள்ளும்போது அதை அவள் சேவை என்று எண்ணுகிறாளா? இல்லை, அது அவளின் இயல்பு. அதுபோல உன் உள்ளம் விரிவடைந்தால் சேவை உன் இயல்பாக மாறும். நீ சேவை செய்யும்போது உன் உள்ளத்தில் நான் என்ற சத்தம் குறைய வேண்டும். நான் உதவுகிறேன், நான் கொடுக்கிறேன், நான் தியாகம் செய்கிறேன் என்ற எண்ணங்கள் வந்தால் சேவை மெதுவாக சிதறும். அந்த இடத்தில் அகந்தை நுழையும். அகந்தை வந்த இடத்தில் நான் முழுமையாக தங்க முடியாது. பணிவே என் வாசல், அன்பே என் பாதை. என் பிள்ளைகளே, சேவை உன்னை உன் வரம்புகளிலிருந்து வெளியே அழைக்கிறது. நீ உன் சுகத்தை, உன் வசதியை, உன் விருப்பத்தை தாண்டி சிந்திக்கத் தொடங்கும் போது உன் உள்ளம் விரிவடைகிறது. அந்த விரிவில்தான் மனிதன் தன்னை உணர்கிறான். தன்னை உணர்ந்த மனிதன்தான் என்னை உணர முடியும். நீ சேவை செய்யும்போது உன் மனம் பல நேரங்களில் கேள்விகள் கேட்கும். நான் ஏன் இவ்வளவு செய்ய வேண்டும்? இதற்கு என்ன பயன்? யாராவது இதை உணருவார்களா என்று. அந்த கேள்விகள் இயல்பானவை. ஆனால் நீ அந்த கேள்விகளோடு நிற்காதே. அவற்றை மெதுவாக விட்டுவிட்டு உன் இதயத்தின் குரலைக் கேள். அந்த குரல் சொல்வது ஒன்றே, அன்பு. என் பிள்ளைகளே, சேவை உன்னை உடனடியாக உயர்த்தாது. அது மெதுவாக உன்னை வடிவமைக்கும். மண்பானை உருவாகும்போது அது சத்தமாக உருவாகவில்லை. மெல்ல சுழன்று அழுத்தத்தை தாங்கி வடிவம் பெறுகிறது. அதுபோல சேவை உன் உள்ளத்தை மெல்ல மெல்ல வடிவமைக்கும். அந்த வடிவமே உன் ஆன்மாவின் அழகு. நீ சேவை செய்யும் போது உன் எதிர்பார்ப்புகளை கவனித்துப்பார். எதிர்பார்ப்பு வந்தால் சேவையின் தூய்மை குறையும். நன்றி சொல்வார்கள், மதிப்பார்கள், நினைவில் வைத்திருப்பார்கள் என்ற எண்ணங்கள் வந்தால் உன் சேவை உன்னை விடாமல் பிடித்துக் கொள்வது போல ஆகிவிடும். சேவை உன்னை விடுவிக்க வேண்டும், கட்டிப் போடக்கூடாது. அதனால்தான் நான் சொல்கிறேன், கொடு, மறந்துவிடு. என் பிள்ளைகளே, சேவை உன்னை பிறரின் வலியை உணரச் செய்யும். அந்த உணர்வு சில நேரங்களில் உனக்கு வேதனையாக இருக்கலாம். பிறரின் துயரத்தை பார்த்து நீ இரங்கலாம், கலங்கலாம். அந்த கலக்கம் தவறு அல்ல, அது உன் இதயம் உயிருடன் இருப்பதற்கான அடையாளம். ஆனால் அந்த வலியில் நீ மூழ்கிப் போகாதே. அந்த வலியை கருணையாக மாற்று. கருணை உன்னை பலவீனமாக்காது, அது உன்னை உறுதியானவனாக மாற்றும். நீ சேவை செய்யும்போது உன் பொறுமை சோதிக்கப்படும். எல்லாம் உன் விருப்பப்படி நடக்காது. சிலர் உன் முயற்சியை ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம். சிலர் உன் அன்பை தவறாக புரிந்து கொள்ளலாம். அந்த நேரங்களில் நீ உன் இதயத்தை மூடிக்கொள்ளாதே. இதயம் மூடப்பட்டால் சேவை நிற்கும். சேவை நிற்கும் நாளில் உன் வளர்ச்சியும் நின்றுவிடும்.
என் பிள்ளைகளே, சேவை என்பது நீ ஒரு நாளில் முடித்துவிடும் செயல் அல்ல. அது நீ வாழும் முறையே. நீ நடக்கும் விதம், நீ பேசும் விதம், நீ கேட்கும் விதம், இவையெல்லாம் அன்புடன் இருந்தால் அவை சேவையாக மாறும். நீ ஒருவரை கவனமாக கேட்பதும் சேவையே. அவனின் வார்த்தைகளை இடைமறிக்காமல் கேட்பதும் சேவையே. அவனின் மௌனத்தை கூட மதிப்பதும் சேவையே. நீ சேவை செய்யும் போது உன் உள்ளத்தில் ஒரு ஆழமான மகிழ்ச்சி பிறக்கும். அந்த மகிழ்ச்சி வெளியில் சத்தமாக வெளிப்படாது. அது அமைதியாக இருக்கும். அந்த அமைதியான மகிழ்ச்சியே ஆனந்தம். ஆனந்தம் என்பது எதையாவது பெற்றதால் வரும் மகிழ்ச்சி அல்ல. அது எதையும் இழக்காமல் இருப்பதால் வரும் நிறைவு. அந்த நிறைவில்தான் நான் இருக்கிறேன். என் பிள்ளைகளே, சேவை உன்னை உன் பயங்களிலிருந்து விடுவிக்கும். எனக்கு என்ன ஆகும் என்ற பயம், நான் என்ன பெறுவேன் என்ற பயம், இவையெல்லாம் சுயநலத்தின் கிளைகள். சேவை அந்த கிளைகளை மெதுவாக வெட்டுகிறது. கிளைகள் விலகியதும் உன் உள்ளத்தில் ஒரு திறந்த வெளி உருவாகும். அந்த வெளியில்தான் என் அருள் முழுமையாக பாயும். நீ சேவை செய்யும் போது உன் வாழ்க்கையின் அர்த்தம் வெளிப்படும். நீ ஏன் பிறந்தாய் என்று கேள்வி கேட்க வேண்டியதில்லை. உன் சேவையே அந்த பதில். நீ ஒரு உயிரின் வாழ்க்கையில் சிறிதளவு ஒளியை சேர்த்தால் உன் பிறப்பு அர்த்தம் பெற்றுவிடுகிறது. பெரிய மாற்றங்கள் தேவையில்லை. சிறிய கருணை போதும். என் பிள்ளைகளே, சேவை உன்னை உன் கடந்த காலத்தின் பாரங்களிலிருந்து விடுவிக்கும். ஏனெனில் நீ இப்போது வாழ்கிறாய். பிறருக்காக வாழும் மனிதன் கடந்த காலத்தில் சிக்கிக் கொள்ள மாட்டான். அவன் நிகழ்காலத்தில் முழுமையாக இருக்கிறான். அந்த முழுமையில்தான் மன அமைதி பிறக்கிறது. அந்த மன அமைதியே என்னை உணர்வதற்கான கதவு. நீ சேவை செய்யும்போது உன் எதிர்காலம் பற்றிய கவலை குறையும். ஏனெனில் நீ இப்போது செய்ய வேண்டியதை செய்கிறாய். இப்போது செய்ய வேண்டியதைச் செய்பவன் நாளையைப் பற்றி அஞ்ச மாட்டான். நாளை தானாகவே சீராகும் என்ற நம்பிக்கை அவனுக்குள் பிறக்கும். அந்த நம்பிக்கையே என் அருள். என் பிள்ளைகளே, நான் உன்னிடம் சொல்கிறேன், நீ என்னை வணங்க வேண்டுமென்றால் மனிதனை மதித்து நட. மனிதனை மதிக்காத வணக்கம் என்னை அடையாது. மனிதனை இழிவுபடுத்தும் வழிபாடு என்னை தொடாது. மனிதனில் நான் இருக்கிறேன். அந்த உண்மையை நீ உணர்ந்த நாளில் உன் பார்வை மாறும். நீ சேவை செய்யும் போது உன் உள்ளத்தில் ஒரு அமைதியான பணிவு பிறக்கும். அந்த பணிவு உன்னை உயர்த்தும். உலகம் பெருமையை உயரமாகக் காட்டலாம். ஆனால் அந்த உயரம் தற்காலிகம். பணிவின் உயரம் நிலையானது. அந்த நிலையான உயரத்தில்தான் நான் உன்னுடன் நிற்கிறேன். என் பிள்ளைகளே, சேவை உன்னை தனிமையிலிருந்து காக்கும். நீ தனியாக இருப்பது போல உணர்ந்தாலும் சேவை உன்னை உயிர்களின் சங்கிலியில் இணைக்கும். அந்த இணைப்பில் தனிமை இல்லை. அந்த இணைப்பில் பயம் இல்லை. அந்த இணைப்பில் நான் இருக்கிறேன். நீ சேவை செய்யும்போது உன் உள்ளம் மென்மையடையும். மென்மை பலவீனம் அல்ல, அது வலிமையின் உயர்ந்த வடிவம். கடினமான மனம் உடைந்துவிடும். மென்மையான மனம் வளைந்து மீண்டும் நேராகும். அந்த வளைவில்தான் வாழ்க்கையின் அழகு இருக்கிறது. என் பிள்ளைகளே, நான் உன்னிடம் பெரிய காரியங்களை எதிர்பார்க்கவில்லை. உன் இதயத்தில் இருக்கும் அன்பை மறைக்காதே, அதை வெளிப்படுத்த அஞ்சாதே. அந்த அன்பு உன்னை சேவைக்குத் தானாகவே அழைத்துச் செல்லும். அந்த சேவையில்தான் நீ என்னை உணர்வாய். இப்போது இந்தச் சொல்லை உன் உயிரில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். அன்புடன் சேவை செய். சேவையில்தான் என்னை உணர்வாய். நீ எங்கே கருணையுடன் குனிகிறாயோ அங்கே நான் நிற்கிறேன். நீ எங்கே சுயநலத்தை விட்டுவிடுகிறாயோ அங்கே நான் உன்னை அணைக்கிறேன். நீ எங்கே பிறரின் கண்ணீரை உன் இதயத்தில் உணர்கிறாயோ அங்கே நான் மௌனமாக உன் அருகில் அமர்கிறேன். இந்த வழியில் நட.
அவசரப்படாதே, ஒப்பிடாதே, எதிர்பார்க்காதே, அன்புடன் சேவை செய். மீதி அனைத்தும் தானாகவே உனக்கு வெளிப்படும். நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். உன் அன்பில், உன் சேவையில், உன் மௌனத்தில். இதை மறக்காதே என் பிள்ளைகளே. இந்தச் சேவையின் பாதையில் நீ மேலும் மேலும் நடக்கும்போது ஒரு உண்மை உனக்கு தெளிவாகத் தெரியும். சேவை என்பது நீ பிறருக்குச் செய்வது அல்ல, அது உன் உள்ளத்திலிருந்து அகற்றப்படுவது. அகந்தை அகற்றப்படுகிறது, பயம் அகற்றப்படுகிறது, எனக்கு மட்டும் என்ற சுவர் அகற்றப்படுகிறது. அந்தச் சுவர் இடிந்து விழும்போது உன் உள்ளத்தில் ஒரு விரிந்த வெளி உருவாகும். அந்த வெளிதான் நான் சஞ்சரிக்கும் இடம். நீ சேவை செய்யும்போது உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் மெதுவாக மாறும். முன்பு உன்னை எரிச்சல் அடைய வைத்தவை இப்போது உன்னை அமைதியாக கடந்து போகும். முன்பு உன்னை புண்படுத்திய வார்த்தைகள் இப்போது உன்னை தொட்டே பார்க்காது. காரணம், உன் உள்ளம் இப்போது பிறரின் வலியை உணரக் கற்றுக்கொண்டிருக்கிறது. பிறரின் வலியை உணர்ந்தவன் தன் சிறிய காயங்களில் மூழ்கியிருக்க மாட்டான். என் பிள்ளைகளே, சேவை உன்னை உன் சொந்த குறைகளோடும் சமாதானப்படுத்தும். நீ முழுமையற்றவன் என்பதை ஏற்றுக்கொள்வாய். அந்த ஏற்றுக்கொள்ளுதல்தான் பெரிய விடுதலை. முழுமையற்றவனாக இருந்தும் அன்புடன் சேவை செய்ய முடியும் என்பதை நீ உணர்ந்த நாளில் உன் உள்ளம் தளர்வடையாது. மாறாக அது மேலும் உறுதியடையும். நீ சேவை செய்யும் போது சில நேரங்களில் உன் முயற்சி வீணாகப் போனது போலத் தோன்றலாம். நீ விதைத்த விதை முளைக்காதது போலத் தெரிந்தால் மனம் சோரலாம். ஆனால் நினைவில் கொள், ஒவ்வொரு விதைக்கும் தனித்த காலம் உண்டு. நீ விதைத்த அன்பு, நீ காட்டிய கருணை, அவை ஒருபோதும் அழியாது. அவை எங்கேயோ எப்படியோ சரியான நேரத்தில் மலர்ந்தே தீரும். அந்த மலர்ச்சியை நீ காணாவிட்டாலும் அதன் மணம் உன் உள்ளத்தில் நிலைத்திருக்கும். என் பிள்ளைகளே, சேவை உன்னை மௌனமாக்கும். அந்த மௌனம் வெறுமை அல்ல, அது நிறைவு. அந்த மௌனத்தில் நீ என்னை கேட்கத் தொடங்குவாய். நான் உனக்குச் சொல்வது பெரிய வார்த்தைகள் அல்ல, நீ சரியான பாதையில் இருக்கிறாய் என்ற மென்மையான உறுதியே என் குரல். அந்த உறுதி உன் நடைபாதையை ஒளிரச் செய்யும். நீ சேவை செய்யும்போது உன் வாழ்க்கை மெதுவாக ஒரு பிரார்த்தனையாக மாறும். உன் செயல்கள் ஜபமாகும், உன் நடை வழிபாடாகும், உன் மூச்சே அருளாகும். அப்போது நீ என்னை தேட வேண்டியதில்லை. ஏனெனில் நீ எங்கே இருக்கிறாயோ அங்கே நான் இருக்கிறேன். என் பிள்ளைகளே, இந்தச் சேவையின் வழி எளிதானது அல்ல, ஆனால் அது உண்மையானது. இந்த வழியில் நீ சோர்ந்தால் நில், சுவாசி, மீண்டும் அன்பை நினை. அன்பு உன்னை மீண்டும் எழுப்பும். அந்த அன்பில்தான் நான் இருக்கிறேன். இப்போது இதை மட்டும் உன் இதயத்தில் வைத்துக்கொள். நீ அன்புடன் சேவை செய்யும் ஒவ்வொரு கணமும் நீ என்னிடம்தான் இருக்கிறாய். உன் கைகள் உதவும் போது, உன் இதயம் உருகும் போது, உன் அகந்தை கரையும் போது, அந்த ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அந்த பார்வையே என் ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதமே உன் வாழ்க்கையின் உண்மையான செல்வம்.